ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாமம் ஸ்லோகம் 88. சுலப சுவ்ருத சித்த சத்ருஜித் சத்ருதாபனக நயக்ரோதாதும்பரோ சஸ்வத்த சாணூராந்த நிஷோதனக. பத்ர புஷ்பம் முதலியவற்றை பக்தியுடன் சமர்ப்பணம் செய்த மாத்திரத்தில் எளிதாக அடையக்கூடியவர். விலை கொடாமல் கிடைக்கக்கூடிய பத்ரம், புஷ்பம், பழம், ஜலம் இவை இருக்கவும், பக்தி ஒன்றினால் மட்டும் அடையக்கூடிய ஆதி புருஷன் இருக்கவும் முக்திக்கு முயலாமல் இருப்பது ஏன் என்பது ஸ்ரீ மகாபாரதம். சுலபக சிறந்த போஜன நியமமுள்ளவர், போஜனத்திலிருந்து நிவர்த்தித்தவர். சுப்ரதக பக்தர்களுக்கு இனி சாதிக்க வேண்டாமல் ஏற்கனவே சித்தராய் இருப்பவர். சித்தக தேவ சத்ருக்களான அசுரர்களை ஜெயிப்பவர். சத்ருஜித் தேவ சத்ருக்களான அசுரர்களை துன்புறச் செய்கிறவர். சத்ருதாபனக எல்லாவற்றுக்கும் மேலானவர். மாயையினால் இவ்வுலகிலுள்ள எல்லாவற்றையும் தம் வசத்தில் வைத்திருப்பவர். நயோ கிரதக எல்லா ஜீவாத்மாக்களுக்கும் உணவானவர். நயக்ரோ தோம்பர என்று சேர்த்து சொல்லும்போது நயக்ரோத உத் அம்பர என்று பிரியும். உத அம்பர என்பது சந்தி ஆர்ஷம். கீழே நின்று கைகூப்புபவர்கள் தங்களை அனுகிரகிக்க வேண்டி தடுத்து நிறுத்துகிறவராகவும் உயர்ந்த பரமபதத்தை அடைந்தவராகவும் இருப்பவர் உதம்பரக. இன்றைக்கிருப்பது நாளை இராது என்றபடி அனித்தியமான பதங்கள் பெற்ற இந்திரன், சூரியன் முதலவற்றுக்குள் அனுப்பிரவேசித்து எல்லாவற்றையும் நடத்துகிறவர். அஸ்வஸ்த என்றும் பகுக்கலாம். அஸ்தவத்தக தேவர்களுக்கும் உலகங்களுக்கும் விரோதியான சாணூரன் என்கிற அந்தரனாகிய மல்லனை சம்ஹாரம் செய்தவர். சாணூராத்ர நிஷோதனஹ.